V S N ACADEMY-யின் தினம் ஒரு கூற்றுக்கான நாற்பத்தி ஓராவது வினா, கற்றறிந்த சான்றோர்களின் தலைவராக புறநானூறு மாங்குடி மருதனாரை குறிப்பிடுகிறது. சங்ககால நூல்களில் மதுரை காஞ்சி எனும் நூலை எழுதியவர் மாங்குடி மருதனார். tamil இலக்கியத்தில் திருவோணம் என்ற திருவிழா பட்டினப்பாலையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எவ்வகை செய்தியும் உவமங்காட்டி எனும் ஓவிய சிறப்பை பழந்தமிழர் அறிந்திருந்ததை காட்டும் நூல் முல்லைப்பாட்டு. ஆன்சர் கூற்று ஒன்று இரண்டு சரி, மூன்று நான்கு தவறு. விளக்கம்: tamil இலக்கியத்தில் திருவோணம் என்ற திருவிழா மதுரை காஞ்சியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நெக்ஸ்ட், எவ்வகை செய்தியும் உவமங்காட்டி எனும் ஓவிய சிறப்பை பழந்தமிழர் அறிந்திருந்ததை காட்டும் நூல் மதுரை காஞ்சி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ச்சியா நம்ம கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.